அவன் சிறிது நேரம் யோசித்து சொல்லி கொண்டிருக்கும் போதே லேக்ஸ் ஓகே டீல் என்று ஆண்டனி சொல்ல இது ஹரிஷுக்கு இன்னும் பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது அவன் ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் என சொல்ல வந்தான் ஆனால் ஆண்டனி அதை இவ்வாறாக புரிந்து கொண்டான் இந்த மாத்திரைக்கு ஃபைவ் லேக்ஸா என ஹரிஷ் தனக்குள்ளாகவே நினைத்தவன் ஆண்டனியிடம் நான் ஐயாயிரம் தான் கேட்க வந்தேன் என்று சொல்ல தைரியம் வரவில்லை என்ன ஹரிஷ் யோசிக்கிறேன் ஹரிஷ் அந்த அதிர்ச்சியில் இருந்து இன்னும் மீளவே இல்லை பேசாம நம்ம குடும்பம் மீடியா இண்டஸ்ட்ரியை நடத்துறதை விட்டுட்டு இந்த மாதிரி பிசினஸ்ல இறங்கிடலாம் போலயே செம வருமானமா இருக்கும் போல என ஹரீஷ் தனக்குள்ளேயே யோசித்து கொண்டிருந்தான் ஆண்டனி மெல்ல ஹரீஷிடம் வந்து நீ கேட்டதை கொடுக்க நான் ஒத்துக்கிட்டேன் அப்புறம் என்ன யோசனை இங்க பாரு ஹரீஷ் மணி எல்லாம் பிரச்சனையே இல்லை ஆனா நீ கொடுத்த மெடிசன் மட்டும் வேலைக்கு ஆகலன்னு வையன் அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது என்று ஆண்டனி மிரட்டும் தோனியில் சொன்னான் இதை கேட்ட பிறகு ஹரீஷ் துளியும் பயப்படாமல் கவலைப்படாதீங்க என்னோட கஸ்டமர்ஸை நான் என்னைக்கும் டிசப்பாயின்ட் பண்ணதில்லை மிஸ்டர் ஆண்டனி அப்போ மாத்திரையை என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணலாமே என்று ஆண்டனி கேட்க ஹரீஷும் மாத்திரையை நீட்டினார் ஆண்டனி எடுக்க வந்த நேரத்தில் ஹரிஷ் தன் மாத்திரையை வைத்திருந்த கையை பின்னுக்கு இழுத்து ஆண்டனிக்கு அதிர்ச்சியை தந்தது என்னாச்சு நான் பணம் இப்படி பண்றீங்களா ஹரீஷ் என ஆண்டனி யோசனையாக கேட்க அப்படிலாம் இல்ல ஆனா நான் வெறும் அஞ்சு லட்சத்துக்கு மட்டும் இந்த மாத்திரையை உங்கள்கிட்ட கொடுக்கறதுன்னு நான் சொல்லவே இல்லையே என்று ஹரீஷ் பீடிக்கை போட இது ஆண்டனிக்கு மேலும் குழப்பத்தை தந்தது பின்ன வேற என்ன வேணும் இன்னும் அதிகமா பணம் வேணுமா இதை கேட்டதும் ஹரீஷின் பார்வை அங்கு டேபிள் மீது இருந்த ஒரு ஜுவல்லரி பாக்ஸ் மீது விழுந்தது அந்த பாக்ஸில் ஒரு ரிங் இருக்க அதை ஹரிஷ் உள்ளே வரும்போதே பார்த்திருந்தான் அது அவனை கவர்ந்திருந்தது ஹரிஷின் பார்வை அது மீது விழவே உங்களுக்கு அந்த ரிங் வேணுமா என ஆண்டனி குறிப்பறிந்து கேட்டான் ஹரிஷ் தன் கண்களாலேயே ஆம் என சொல்ல உடனே ஆண்டனி அந்த ரிங்கை ஹரிஷிடம் கொடுத்தார் அதே நேரம் பணத்தையும் ஹரிஷின் அக்கவுண்டிற்கு டிரான்ஸ்பர் செய்தான் அப்போ நான் கிளம்புற மிஸ்டர் ஆண்டனி அகைன் சீக்கிரமா மீட் பண்ணலாம் எனக்கு நிறைய வேலை என்று ஹரிஷ் சொல்ல ஆண்டனியும் சரி என்றான் அந்த இடத்தை விட்டு வெளியே வந்த பிறகு மீண்டும் ஒரு முறை ஹரீஷ் அந்த இடத்தை திரும்பி பார்த்து என்ன இது இன்னைக்கு என்ன என்னலாமோ நடக்குது ஒரு மாத்திரைக்கு கொடுக்க ரெடியா இருக்காங்க என்று தனக்குள்ளே நினைத்து கொண்டவன் அங்கிருந்து நேராக அவனது பிளாட்டிற்கு சென்றான் ஹரிஷ் வீட்டிற்குள் நுழையும் போது அங்கு சந்தனா சோஃபாவில் அமர்ந்து கொண்டிருந்தான் ஹரீஷ் வருவதை பார்த்த உடனே ஹரீஷ் வந்துட்டியா ஏன் இவ்வளோ நேரம் என்றாள் சந்தனா பாரா இப்படி கேட்கிற அளவுக்கான என்ன மிஸ் பண்ண பேபி என்று செல்லமாக ஹரீஷ் கேட்க இதற்கு பதிலேதும் சொல்லாத சந்தனா நீ சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க சீக்கிரம் கிளம்பு நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் என்று ஹரீஷை அவசரப்படுத்தினார் ஹரீஷும் எந்த கேள்வியும் கேட்காமல் சரி என கூற சற்று நேரத்தில் இருவரும் கிளம்பினர் காரில் அமர்ந்த ஹரீஷ் இப்போ நம்ம எங்க போறோம் பேபி என்றார் என்னோட அம்மாவோட ஸ்கூல் ரீயூனியன் ஹரீஷ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க கூடவே அவங்க அவங்களோட ஃபேமிலியையும் கூட்டிட்டு வராங்க அதான் அம்மா என்னையும் கூப்பிட்டாங்க என்று தயங்கி தயங்கி சொன்னவள் இப்போ நாம அங்க போறோம் லொக்கேஷன் இதுதான் என்று பூரி தன் மொபைல் ஸ்கிரீனையும் காட்டினாள் அதை கேட்டு கோபம் அடைந்த ஹரீஷ் என்ன சந்தனா நீ சொல்றதெல்லாம் ஓகே தான் ஆனால் இங்கே நான் எதுக்கு என கேட்க ஹரீஷ் பிளீஸ் எனக்காக என்று சந்தனா இழுக்க இல்லை சந்தனா இது சரியா வரும்னு எனக்கு தோணலை நீ உன் அப்பாவை மீட் பண்ண வர சொன்ன அது வேலிட் பட் இது சரி உன் அம்மாவை பற்றி உனக்கு தெரியாதா என்று ஹரீஷ் முகத்தில் கடுப்புடன் சொல்ல ஓகே ஹரீஷ் என் அம்மாவை பார்க்க உனக்கு விருப்பம் இல்லை அதானே சரி என்னை மட்டும் டிராப் பண்ணிட்டு நீ திரும்ப வீட்டுக்கு போயிடு என்று கோவமாக சொல்லி திரும்பிக் கொண்டாள் சந்தனா இந்த கோபம் ஹரிஷுக்கு சிறியதாக புன்னகையை கொடுத்தது தானும் உடன் வர வேண்டும் என்பதைத்தான் சந்தனா இப்படி கோபத்தின் வாயிலாக வெளிப்படுத்துகிறாள் என்பதை ஹரிஷ் நன்கு அறிந்து வைத்திருந்தான் அதனால் அவன் எந்த பதிலும் சொல்லாமல் காரை சந்தனா அனுப்பிய லொக்கேஷனுக்கு ஓட்டிச் சென்றான் அவர்கள் சென்றது அடையாறில் இருந்த ஒரு கஃபே ஷாப் பார்க்கவே மிகவும் அழகாக அதே நேரம் சிம்பிளான ஒரு தோற்றத்தை கொண்டிருந்தது இங்கே இங்கேயா ரீயூனியன் நடக்குது என்று ஹரிஷ் கேட்டான் எஸ் என்று சந்தனா சொல்ல அப்படி நடக்கிறதுக்கான எந்த அறிகுறியும் இல்லையே பேக் அங்க நடக்குது நீவா நம்ம போலாம் என்று சந்தனா சொல்ல ஹரீஷ் அவளுடன் நடந்து சென்றான் இருவரும் உள்ளே நுழைந்த நேரம் திலகா தன் தோழிகளுடன் பேசிக் கொண்டிருந்தாள் ஹரீஷ் நின்று அனைத்தையும் பார்க்க சந்தனா திலகாவிடம் சென்றாள் திலகா சந்தனாவை பார்த்ததும் புன்னகைத்தவள் இப்படிமா வந்த என்று கேட்க ஹரீஷ் தான் கூட்டிட்டு வந்தாரு என்று கூறியபடியே அவனை நோக்கி கை காண்பித்தாள் சந்தனா அவனை பார்த்ததும் திலகா முகத்தில் அதுவரை இருந்த புன்னகை திடீரென்று விலகியது அவளால் அவனை வெளியே போ என்றும் சொல்ல முடியவில்லை நீ இப்போ செஞ்சு என்று ஹேமா சொல்ல கேட்டதும் முகத்தில் திலகாவின் முகத்திலும் சந்தோஷம் குடிகொண்டது இதையடுத்து மற்றவர்கள் தங்களின் பிள்ளைகளை சந்தனாவுக்கு அறிமுகப்படுத்தினர் அந்த நேரத்தில் சந்தனா இவர்தான் அந்த ஹரிஷா என்று ஹேமா ஹரிஷை கை காண்பித்தபடி கேட்டாள் சந்தனா உற்சாகமாக ஆமாம் என்றாள் உடனே ஹேமா ஹரிஷ் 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 அருகில் சென்று என்றாள் இதை கேட்ட புன்னகைத்தபடியே தேங்க்ஸ் என்றவன் அதோடு கார்ஜியஸ் மிஸ்ஸஸ் ஹேமா ஹேமா சொல்ல அதை கேட்டு சிரித்த ஒர்க் என்ன இருக்கீங்க கேட்க திலகா திடீரென இருமினாள் ஹரிஷோ நான் ஒரு சின்ன கம்பெனிக்காக ஒர்க் இருக்கேன் சொல்ல ஹேமா விடாமல் என்ன சன் எதையுமே தெளிவா சொல்ல மாட்டேங்கிற நீ பண்ற வேலைக்கு ஒரு டைட்டில் இருக்கும்ல உன் சின்ன கம்பெனிக்கு ஒரு நேம் இருக்கணும்ல என்ன என்று ஹேமா கேட்டாள் நான் ஒரு கிளர்க்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஹரிஷ் பதில் சொல்ல அனைவரும் அதிர்ச்சியானார்கள் வாட் ஒரு தன்னோட என்று ஹேமா தனக்குள்ளே நினைத்தாள் ஹேமாவும் திலகாவும் நெடுநாள் தோழிகள் ஆனாலும் இந்த விஷயத்தை திலகா ஹேமாவிடம் சொல்லவில்லை இதனால் அவள் அதிருப்தியுடன் காணப்பட்டாள் அங்கிருந்து அனைவரும் ஹரிஷை ஒரு மாதிரியாக பார்த்தனர் அவன் கிளர்க் வேலை செய்வதாக அங்கு தகவல் வேகமாக பரவியது இதனால் திலகாவிற்கு அவர்கள் மத்தியில் மரியாதை குறைவு ஏற்பட்டதாக அவள் உணர்ந்தாள் கிளர்க்குன்றதுனால தான் இவ்வளவு நாள் என்கிட்ட எதுவுமே சொல்லலையா என்று ஹேமா ஹஸ்கி வாய்ஸில் திலகாவிடம் கேட்க திலகா பதிலேதும் சொல்லாமல் சங்கடத்தில் சிரிப்பு அவர்கள் போல தன் முகத்தை வைத்துக் கொண்டாள் சரி பரவாயில்ல ஹரீஷ் கிளர்க்கா இருந்தா என்ன ஒன்னும் பிரச்சனை இல்லை அதான் சந்திரா நல்லா சம்பாதிக்கிறாளே அவ உன்னை எப்படி நல்லா பார்த்துப்பா ஆல்ரெடி அவ தான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் அது அப்படியே தொடரட்டும் என்று நக்கலை ஒழித்து வைத்தபடியே பேசினாள் ஹேமா இது திலகாவுக்கு மேலும் கடுப்பை கிளப்பியது நியாயப்படி பார்த்தால் இப்போது திலகாவுக்கு ஹேமா மேல்தான் கோபம் எழ வேண்டும் ஆனால் அவளுக்கோ எப்பவும் போல ஹரிஷின் மீது மட்டுமே கோபம் வந்தது திலகாவின் முகம் மாறியதை சந்தனா கவனித்தாள் அதோடு ஹரிஷ் இன்சல் செய்யப்படுவதையும் அவள் உணர்ந்தாள் ச நாம் இங்க ஹரிஷ கூட்டிட்டே வந்திருக்கூடாது அவன் அப்பவே கேட்டான் எல்லாம் ஏன் தப்புதான் என்று சந்தனா தனக்குள்ளே வருந்தி கொண்டிருந்தாள் அப்போது ஹேமா நின்ற இடத்தில் இருந்தே ஒரு இளைஞனுக்கு கை காட்டினாள் அவன் மெல்ல ஹேமாவை நோக்கி நடந்து வர ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு அருமையான நாள்ல நான் உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸை சொல்ல போறேன் என்று ஹேமா எல்லார் முன்னிலையிலும் சொன்னார் அவர்கள் அனைவரும் ஹேமா என்ன என்று ஆவலுடன் காத்திருக்க இந்த மாதம் தேதி என் பொண்ணுக்கு மேரேஜ் மேரேஜ் இதோ மிஸ்டர் பரத் என்று ஒரு இளைஞனை அழைத்தாள் அனைவரும் அவனை பார்த்து ஆரவாரம் இட்டனர் பரத் அங்கிருந்தவர்களை பார்த்து வணக்கம் சொன்னார் உடனே பரத்துடன் கைகோர்த்தபடியே ஹேமாவின் மகளும் நின்றாள் பரத் குறித்து அங்கிருந்து அனைவரும் விசாரித்தனர் அவன் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக இருப்பது அனைவருக்கும் தெரிய வந்தது இது ஹேமாவுக்கு பெருமையை கொடுக்க தெலகாவுக்கோ மேலும் வருத்தத்தை கொடுத்தது ஹேமா பரத்தை தெலகாவுடன் பிரத்யேகமாக அறிமுகப்படுத்தி வைத்தாள் உங்களை பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம் எங்க வீட்டு போன மேரேஜ் பண்ணிக்க போறீங்க நல்லா பாத்துக்கணும் என்று தெலகா சொல்ல டெஃபினெட்லி என்றான் பரத் அப்போது அங்கு சந்தனா வர ஹேமா சந்தனாவை பரத்திற்கு இன்ட்ரோ செய்தாள் பரத் ஆக்சுவலி உன்னால தெலகாவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா என ஹேமா கேட்க இது தெலகாவுக்கும் சந்தனாவுக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது காரணம் திலகா ஹேமாவிடம் எந்த உதவியும் கேட்கவில்லை இருந்தாலும் அவள் அப்படி சொல்வது திலகாவுக்கு ஏன் என்று புரியவில்லை திலகாவோட மருமகன் ஹரீஷ் அவன் இப்போ ஒரு சின்ன கம்பெனில கிளர்க்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் அவனுக்கு உன்னோட பவரை யூஸ் பண்ணி கொஞ்சம் பெட்டர் ஜாப் வாங்கி தர முடியுமா என்றாள் ஹேமா அவள் அப்படி கேட்டது திலகாவுக்கு மேலும் அவமானத்தை கூட்ட சந்தனாவுக்கோ கடும் சங்கடமாக இருந்தது இருவரும் ஒரு சேர ஹரிஷை பார்த்தனர் ஏன் இன்னும் இங்க நின்னு எங்களை அசிங்கப்படுத்துறான் முதல இவனை இங்கிருந்து துரத்தணும் என தனக்குள் நினைத்தபடியே திலகா ஹரிஷை நோக்கி வேக வேகமாக சென்றான் திலகா வரும் வேகத்தை பார்த்தவுடனேயே ஹரிஷுக்கும் எதுவோ ஒன்று நடக்க போகிறது என்பது தெரிந்தது அது சந்தனாவுக்கும் புரிந்தது என்ன செய்வது என்ற எண்ணம் அவளுக்குள் ஓடிக்கொண்டிருக்க திலகா ஒரு நிமிஷம் இல்லை என்று ஹேமா சொன்னாள் உடனே திலகா நிற்க ஹேமாவும் அவளது வருங்கால மருமகனும் அவள் அருகில் சென்றனர் நீ எதுக்கு ஹரிஷை கூட்டிட்டு வர போற நாமளே போவோம் என்ன ஹேமா சொல்ல இதை கேட்டதும் இப்ப ஒருத்தி என்ன இன்சல் பண்றதுலயே குறியா இருக்கா தெரிஞ்சுதான் பண்றாளா தெரியாம பண்றாளா என்று திலகா தனக்குள்ளேயே திட்டிக் கொண்டாள் வேறு வழி மூவரும் ஹரிஷ் அருகில் சென்றனர் ஹரிஷ் இவர்கள் வருவது தெரிந்ததும் தெரியாதது போல் நின்று கொண்டிருந்தார் ஆய் ஹரீஷ் இவர் தான் என் மருமக இவர் கம்பெனியில உனக்கு ஒரு ஜாப் கேட்டிருக்கேன் ரெசியூ மட்டும் ஃபார்வர்ட் பண்ணிடு என்று ஹேமா சொல்ல கடவுளே இன்னும் என்னெல்லாம் இங்கே பார்க்கணுமோ என்ன மனதுக்குள்ளே நொந்து கொண்ட ஹரீஷ் சரி என்று தலையாட்டினார் அப்போது வெளியூர் கார் நிக்குது சூப்பரா இருக்கு என்று வெயிட்டர் ஒருவன் சக வெயிட்டரிடம் சொல்லி கொண்டு சென்றான் இதை கேட்ட ஹேமா பரத் ஓன் காரை பற்றி தான் சொல்றாங்க போல என பெருமையாக பீத்தி கொள்ள இங்க வேற யாரும் கெத்தா ஏன் அளவுக்கு ஒரு கார்ல வரப்போரா என்று பீத்தியபடி பரத் ஹரிஷை பார்க்க அத்த சேர்ற இடம் எல்லாம் இப்படிதான் போல அதான் அப்படியே இவங்களெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்காங்க என நினைக்க நீங்க என்ன கார்ல வந்தீங்க என்று பரத் அவனை கேட்டான் பெருசாக தூண்ல பகானி ரோட்ஸ்டர் தான் என்று ஹரீஷ் சொல்ல ஷாக் அடித்தவன் போல வாட் பகானி ரோட்ஸ்டர் நம்ம ஊர்லையா என்று பரத் அதிர்ச்சியாக எஸ் என்றான் ஹரிஷ் சந்தனா நீங்க உங்க ஹஸ்பண்டுக்கு இப்படி ஒரு காரை கிஃப்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல இட்ஸ் ஆசம் என்றான் பரத் இல்ல நான் கிஃப்ட் பண்ணல என்று சந்தனா சொல்ல ஆக்சுவலி இந்த கார் என்னோட பாஸ் என ஹரிஷ் சொல்லி முடிப்பதற்குள் ஓ பாரோ பண்ணிட்டு வந்திருக்கியா என்று கூறி பரத் சிரிக்க அவனுடன் அங்கிருந்த மற்றவர்களும் சிரித்தனர் அவர்களை கொஞ்ச நேரம் சிரிக்க விட்டு வேடிக்கை பார்த்த ஹரிஷ் நான் என்ன முழுச சொல்லி முடிக்கல என் பாஸ் எனக்கு இந்த கார் கிஃப்ட் பண்ணிட்டாரு இப்போ அந்த கார் என்னோடதுதான் என்று சொன்னார் இதை கேட்டதும் சிரித்தவர்கள் அனைவரும் வாயடைத்து போனார்கள் பகானிய கிஃப்ட் கொடுக்கிற அளவுக்கு ஒரு பாஸா என்று வாயில் வடைய வைத்தாள் போல் வாயை திறந்தபடி இருக்க எல்லோருடைய அட்டென்ஷனும் ஹரிஷ் பக்கம் திரும்பியது அதை திசை திருப்ப வேண்டும் என்று நினைத்தான் பரத் அன்று அவன்தான் ஹீரோவாக இருக்க வேண்டும் என எண்ணியவன் திடீரென அங்கிருந்த மைக்கை வாங்கி என் அன்பான அத்தைக்கு என்னோட ஒரு அன்பான கிஃப்ட் என்று கூறி பரத் தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு சின்ன கிஃப்ட் பாக்ஸை எடுத்து கொடுத்தான் அதை வாங்கி ஹேமா திறந்து பார்க்க அதில் டைமண்ட் ரிங் ஒன்று இருந்தது என்று ஹேமாவின் தோழிகள் கூற ஹேமாவோ ஓ மாப்பிள எனக்கு எதுக்கு கிஃப்ட் என் மகளுக்கு கொடுங்க என்றாள் நோனோ நீங்க தான் இப்போ நம்ம குடும்பத்தோட பர்சன் சோ உங்களுக்கு தான் இந்த கிஃப்ட் என கூறி அவளிடம் கிஃப்டை நீட்ட ஹேமாவும் அந்த டைமண்ட் ரிங்கை எடுத்தாள் ஓ மாப்பிள்ளைக்கு ஓ மேல ரொம்பவே அக்கறை தான் போல என்று ஒரு தோழி சொல்ல ஆமாம் என்று தலையாட்டிய ஹேமா தெலகா இங்க நைஸ்ல என கேட்க ஹேமா இப்படி சொல்லியது தெலகாவிற்கு மேலும் ஹரீஷ் மீது வெறுப்பை கூட்டியது அவள் தன் பார்வையை ஹரீஷ் நோக்கி திருப்பினாள் ஹரிஷுக்கு அங்க இருக்க பிடிக்காமல் அவன் உடனடியாக அங்கிருந்து வெளியேறினான் இதை சந்தனாவும் பார்த்தாள் அவளும் உடனடியாக வெளியே சென்று ஹரி உள்ள நடக்கிறதெல்லாம் இன்சல்ட்டா இருக்குன்னு எனக்கு புரியுது நீ கொஞ்ச நேரம் நான் சாரி ஹரி என்று கூறிவிட்டு சந்தனா மீண்டும் உள்ளே சென்றாள் என்னாச்சு சந்தனா ஹரிஷ் என் வெளியே போயிட்டாரு என்று ஹேமா விசாரிக்க ஆபீஸ் ரிலேட்டட் கால் ஒண்ணு அதான் என்று சந்தனா சமாளித்தாள் கமான் சந்து டாப் பொசிஷன்ல இருக்கிற உனக்கும் சரி என் மாப்பிள்ளைக்கும் சரி எந்த காலும் வரல ஆனா உன் கிளர்க் ஹஸ்பண்டுக்கு வருதா என்று ஹேமா குத்தலாக பேச அம்மாவின் தோழி என்பதால் சந்தனா எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள் சரி பிரியாவுட் என்று கூறிவிட்டு வேறு டாப்பிக்குகள் பேச ஆரம்பித்தாள் ஹேமா பார்ட்டி ஹாலுக்குள் அனைவரும் பேசி சிரித்துக் கொண்டிருக்க ஹரிஷ் உள்ளே மீண்டும் வந்தான் அவனை பார்த்ததும் இப்ப உள்ள வந்த எங்களை அசிங்கப்படுத்தவா இதுவரைக்கும் நீ பண்ணதே போதும் வெளியே போய் நில்லு என்று மெதுவாக ஹரிஷிடம் சொன்னாள் திலகா சந்தனாவும் அவன் அருகில் வந்து ஏன் ஹரீஷ் வந்த வெளியே வெயிட் பண்ணு நான் தான் வரேன்னு சொன்னல இவங்களெல்லாம் மாத்தவே முடியாது எல்லாம் ஏன் தப்புதான் என கண் கலங்க இருவரின் பேச்சையும் அவன் கேட்காமல் அப்படியே நின்று கொண்டிருந்தான் அந்த நேரத்தில் ஹரீஷ் சார் என்று வெயிட்டர் ஒருவன் கேட்க எஸ் என்றான் ஹரிஷ் அந்த வெயிட்டர் ஹரீஷிடம் ஒரு கிஃப்ட் பேக் ஒன்றை கொடுத்தான் அதை சந்தனாவும் திலகாவும் ஆச்சரியமாக பார்த்தனர் மற்றவர்களின் பார்வையும் ஹரீஷ் பக்கம் திரும்பியது அத்த எனக்கும் சந்தனாவுக்கும் மேரேஜ் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஆனா இதுவரைக்கும் நான் உங்களுக்காக எதையுமே வாங்கி கொடுத்ததில்லை பட் இப்போ உங்களுக்காக ஒரு கிஃப்ட் என்று கூறியபடியே தன் கையில் இருந்த கிஃப்டை திலகாவிடம் ஹரீஷ் கொடுத்தான் என்னதான் அத்தைக்கு தன்னை பிடிக்காது என்றாலும் அவள் எண்ணத்தை கொஞ்சம் மாற்ற நினைத்து அவளுக்கு கொஞ்சம் கௌரவத்தையும் கொடுத்து பார்ப்போம் என்று நினைத்தே ஹரீஷ் இதை செய்திருந்தான் திலகாவுக்கு ஹரீஷின் கிஃப்டின் மீது எந்த நம்பிக்கையும் இல்லை அவன் இப்போது தந்திருக்கும் கிஃப்டிற்குள் எப்படியும் மொக்கையான ஒன்றுதான் இருக்கும் என்று அவள் குறுகிய மூளை நினைத்தது அதை வாங்கி கையில் மட்டும் வைத்துக் கொண்டாள் எஃப்எம் ஆப் டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க